முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானிக்கு பின்னர் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அஷ் ஷேக் முஹம்மத் இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் தங்கள் முரீதீன்களுக்கு ஆற்றிய உபதேசங்களின் தொடரில் மேலும் சொல்லுகின்றார்கள். அல்லாஹுவுக்கும் வழிபட வேண்டும், ரசூலுக்கும் வழிபட வேண்டும், உலுல் அம்ரு எனப்படும் மஷாயிகுமார்களுக்கும் வழிபட வேண்டும், ஒரு அமீருக்கு வழிபட வேண்டும், அதாவது தக்கியாவுடைய மஷாயிகுமார்களுக்கு வழிபட வேண்டும். மஷாயிமார்களுக்கு வழிபடவில்லை என்றால் அவன் அல்லாஹுவுக்கு வழிபட்டவன் அல்ல. தக்கியாவுக்கு வந்து அமல்களையும் ஹித்மத்துக்களையும் செய்துவிட்டு வீட்டை நோக்கி போகும்போது பாதைகளிலோ அல்லது கடை வீதிகளிலோ துனியாவுடைய பேச்சுக்களையும் துனியாவுடைய பராக்குகளையும் கல்பிலே போடாமல் நீங்கள் நேராக வீட்டை நோக்கி சென்றால் உங்களுக்கும் பரக்கத்து கிடைக்கும், உங்கள் வீட்டுக்கும் உங்கள் மனைவி மற்றும் பிள்ளைகள் அனைவர்களுக்கும் பரக்கத்து கிடைக்கும். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.